ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராவது வருஷம் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் வந்து பொதுமக்களுக்கு வீடு கட்டி தர்றதுக்காக நோட்டீஸ் கொடுத்தாங்க. எங்கள் ஏரியாவில் ஒரு இருபது ஏக்கரு. அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கை இப்போ யாருக்கு பணம் கொடுக்கல, அவார்ட் பாஸ் பண்ணதோடு சரி, அதுக்கப்புறம் யாருக்கு பணமெல்லாம் யாருக்கும் கொடுக்கல, கோர்ட்லேயும் கட்டல. அதனால் பொதுமக்கள் வந்து இந்த கிரையத்தெல்லாம் நிறுத்தாதனால பொதுமக்கள் எல்லாம் வந்து பணம் கட்டி ப பணம் கொடுத்து பழைய ந- நில ஓனர்கிட்ட பணத்தை கொடுத்து எல்லாம் இடத்த வாங்கி வீடு கட்டி நாங்கெல்லாம் வீடு கட்டி இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட்டுக்கிட்ட டெவலப்மெண்ட் சார்ஜஸ் எல்லாம் கட்டுறதுனால கவர்மெண்ட்டு ரோடு தண்ணி எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்குது. இந்த சமயத்தில் வந்து வீட்டு வசதி வாரியம் எங்களோட இடம்னு சொல்லி எங்களுக்கு பட்டா மாற்றுறது, இப்போ பதிவு பண்ணுறது, இதெல்லாம் நிறுத்தி வைக்கிறதுக்கு ஏற்பாடு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தடுத்து நிறுத்திட்டு இப்போ ரெண்டு அதிகாரி ஸ்பெஷல் அதிகாரி போட்டிருக்கிறாங்க. அவங்களும் வந்து இது பரிசீலனை பண்ணுறேன்ட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் பரிசீலனை பண்ணி முடிவு சொல்லல. எங்களுக்கு சீக்கிரமாக முடிவு சொல்லணும். அது வரைக்கும் இந்த பட்டா மாறுதல் இதெல்லாம் தடை இல்லாமல் நடக்கணுங்கிறத கோரிக்கை நாங்கள் கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்குறோம். இது வந்து விளாங்குறிச்சி முருகன் நகர் ஒன்பதாவது வார்டு.
கோயம்புத்தூர் ஒன்பதாவது வார்டு வெள்ளாங்குறிச்சி பகுதியில் சேர்ந்தது. இங்கே நில எடுப்புன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா இது கவர்மெண்ட்ல எந்த அடிப்படை தேவையும் எங்களுக்கு நடக்கிறதே இல்லை. கேட்டால் நில எடுப்புன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் பட்டா மாறுதலுக்கு ஒவ்வொரு முகாமுக்கும் போய் நாங்கள் அதுக்கான பணம் உண்டான தொகையெல்லாம் கட்டுறோம். ஒவ்வொரு தொகையும் எங்களுக்கு திருப்பி வர்றதும் இல்லை, பட்டா மாறுதல் எதுவுமே நடக்கிறது இல்லை. ஆனால் பட்டா மாறுதலும் பத்திரப்பதிவும் எல்லாமே நார்மலாக நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட குரூப்புகளை மட்டும் இதுக்கு எல்லாமே இது தவிர்த்துட்டே இருக்கிறாங்க. இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தரணும்னு சொல்லி கலெக்டர்கிட்ட நாங்கள் கொடுத்துருக்குறோம் மனுவாக.